என் உயிரோடு கலந்திருக்கும் அமெரிக்க வாழ் தமிழ் எனக்கு என்ன தோணுதுன்னா மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சரா ராவண முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ஒரு நிகழ்ச்சியில கிளம்பிக்கிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்படி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான அளவுக்கு

நான் இதயமான நன்றியை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நான் தெரிவித்துக் கொள்வதற்கு நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பிறகு தொழில்துறையில் இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமைச்சகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய சென்று

வெற்றி பெற்று இருக்கக்கூடிய சிக்காக்கோக்கு வந்து உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் மொத்த அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் நான் இந்த நிகழ்ச்சிக்கு விருதாக ஒப்புதலே தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு பார்த்தேன் இங்கெல்லாம் போயிருக்காரு கலைஞர் எந்த பகுதிக்கு எல்லாம் போயிருக்காரு கூட்டி கவனிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் நவம்பர் மாதம் எட்டாம் நான்கு வாஷிங்டனுக்கு வந்த கலைஞரவர்கள் பல்வேறு இடங்களில் வாங்கி வைத்திருக்கிறார்

ஆரம்ப என்ன நகரில் அரியதொரு அழகிய மட்டாட்டும் உட்கொண்டு விட்டேன் ஒளிவெடுக்கப்படுகின்ற காலத்திற்கு ஒரு சகாமல் ஆடுகின்ற நீரூற்ற ஆட்டக்காரை நாட்டியத்தின் நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்தப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு

நம்ம திராவிட மாநில அரசு அமைச்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்குன்னு இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுக்குமே நிச்சயமா நீங்க கேட்டிருக்கீங்க தேதிகளை படிச்சிருக்கீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு கேட்கிறேன் அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில் முடிவு வைக்கிறது என்னென்ன சிறப்புகள் இருக்கு தொழில் தொடங்க வாக்களை நான் அழைத்து விடுப்பேன் அதனால முதல்காக முதல் முறை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கும் எந்த நாட்டுக்கு நான் அரசமுக பயணமா போனாலும் என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருக்கிற தமிழ் அமைப்புகளை சந்திக்கணும்னா எனக்கு மனசு இருக்கும் அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புறமேற்பாடுகள் நாடான இந்த அமெரிக்காவோட உங்க மகனால பார்க்கும் போது மீண்டும் சொல்றேன் பேசாம அப்படின்னு பார்த்துட்டு பாசமும் அன்பமும் என்னை கட்டி போட்டிருக்கு இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்பும்போது ஆயிரம் ஆண்டுகள் அன்னை தமிழகம் அமர்ந்து பெற்றெடுத்த தலைமகன் சிங்கனுடைய சிங்காரத்தையும் பகமான் விழிபோக்கி வெற்றி கண்டிப்பை அவர்களை எங்கெல்லாம் அழுகுதால் அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலாசார் தலைவர் பேரறிஞர் பிறந்தே அருணா அவர்கள் என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாயுடைய வயிற்றை அன்பு உடல் உறுப்பு கீழ் நாம் தனித்தனி தாயுடைய வயிற்ற பிறந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் தமிழ் தாய் உலக ஓவியமே உற்சாக காவியமே ஓடிய தலைமுறைகளில் உடைய கொடுத்துகின்றன அன்பு அமுது அழகே உயிரை இன்பமே பத்தொன்பது இதெல்லாம் தமிழை மேற்கொள்வதற்கு தமிழை தமிழே தலைப்பது தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய அடையாளமாக இருக்கு தொலைக்காட்சியோட அறிவுறுப்பான பார்த்த நம்மோட தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படுகிற பேர்களை தேடி திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டை பார்க்க பண்பாட்டை எதிர்க்கொள்ள நம்மோட சொந்தங்களின் அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்ப தேசங்களுக்கு வந்து தாய் வளர்த்தோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணுக்கு தாய்மண்ணின் இளைஞர்களோடு

எல்லோரையும் சொந்தமாக கருதி இலக்கிய சூழலுக்கு சொந்தக்காரர்கள் தான் கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எடுத்திருக்கின்ற மேம்படுத்த சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோடு வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி இருக்கிற இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அங்குக்கும் சிந்தைக்கார இன்னைக்கு பல நாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கும் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைமுறையில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூக வலைச்சலங்களும் பாட முடியும் என்பதாத்தியப்படுத்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் தான் இதுதான் இந்த பெரியாரும் பேரவை கண்ணாகவும் தமிழ்நாட்டில் கலைஞரும் அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி குழு காமராஜர் ஆட்சி நம்ம திராவிட முன்னேற்ற ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் செஞ்சுக்கோ தலைவர் கலைஞர் கணினி கல்விக்கு பின்ன முக்கியத்துவத்தால் தான் ஐடி துறையில தமிழ்நாடு டைட்டல் பூங்கா எந்த கலைஞர் அவங்க சனித்தளத்துல உலகத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்குவோம் தமிழ்நாட்டை உலக உருவாங்க அதுக்கு சாட்சியங்களாக தான் நீங்க இருக்கு தமிழர்கள் மட்டும் இல்ல உலகம் முழுவதும் பாதுகாப்பார் திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து மாநில தமிழர்களுக்காக அயலக தமிழ் மத வாரியம் உருவாக்கி இருக்கும் தென் அயலக தமிழ கொண்டாடுகிறோம் அந்த ஆயிரத்தின் மூலமா தமிழால் செய்வோம் உலக மேலும் தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைமுறைகள்ல கருத்தரங்கங்கள் நடத்தப்பட்ட வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவிகளையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எந்த கிராம திட்டம் என்ற திட்டம் செயல்பாட்டு அயலக தமிழருக்கு கணியில் பூங்குன்று உலகப்படுவதற்கு படித்து சென்று குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுவதுக்கு படிக்கப் போன ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்தில் விட்டு வந்தோம் கம்போடியா தாய்லாந்து மியான்மர்ல இருந்து எண்பத்தி மூணு தமிழர்களை விட்டு வந்தோம்

காந்திங்களை வேண்டுகோள் விழுத்துகிற பதமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் அவருக்கு தாணுகிறேன் வீழ்வது நாமாக இருக்கும் வாழ்வது தமிழாக இந்த எண்ணத்தை வைத்தது திராவிட உலகத்தில் எந்த இலக்கிற்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு இன்னு தீக்கு தீர் கொடுத்த தாய்மொழியை காக்க தியாக மனவர்கள் நாம் தியாக மனிதர்கள் முயற்சிகழை சார்ந்தவன் நான் என்ற கருவம் எனக்கும் மொழி பெற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இளவெளிக்கும் வேறுபாட்டை அறிந்தவர்கள் தான்

தமிழகத்திலும் வந்து வாழ்வாங்க நான் அழிக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க மக்களா வாழ்வில் உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பை மட்டும் நம்பி வாழ்க்கை பயணத்தை தொடங்கின கேட்டதெல்லாம் ஆணும் ஒரு முறையாக தமிழ்நாட்டுக்கு குழந்தைகள் வாங்கிய வல்லுவரை காட்டு நம்ம வரநாட்டுக்கு அடையாளமாக கீழே உள்ள போன்ற இடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போங்க உங்களால் விடுதலை செயல்களை தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்க முதலமைச்சரா இருக்காரு தமிழ்நாடு இங்கிருந்து தமிழ்நாட்டை குழந்தை Tidak ada apa-apa. Mereka tidak tahu apa yang berlaku. Mereka